இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினெட்டாவது அதிகாரமானது மூன்று விஷயத்தை நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, குருக்கள் அந்த லேவிய குலத்தை சேர்ந்தவர்களுக்கு சொத்து எதுவும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை நீங்கள் சரியாக செலுத்தணும். அவர்கள் எதை பெற்றுக்கொள்ளணும் என்பதையெல்லாம் விவரமாக எடுத்து வைக்கிறது. நீங்கள் பலியிடும் பொழுது அந்த பலிப்பொருட்களிலிருந்து முக்கியமான தொடைக்கறி, அதனுடைய பொரு பாகங்களை அவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை நீங்கள் கொடுக்கணும் என்பதையும் எடுத்து வைக்கிறது. இரண்டாவது, வேற்றினம் வழக்கங்களை குறித்து நீங்கள் க எச்சரிக்கையாக இருங்க. அதாவது மற்ற இனத்தவர்களை செய்வது போல நீங்கள் செய்யக்கூடாது. குறிப்பாக்குறது அல்லது மந்திரவாதி, சகுனக்காரன் அல்லது தீ மிதிக்கிறது, இந்த மாதிரியான செயல்களை ஆண்டவர் அருவருப்புக்கிறார், அதாவது வெறுக்கிறார். அதனால இதை நீங்கள் செய்யக்கூடாது, இதில் தலையிடவும் கூடாது என்பதையும், மூன்றாவது, உங்கள் மத்தியில ஒரு இறைவாக்கினரை ஆண்டவர் உருவாக்குவார். அந்த இறைவாக்கினருக்கு நீங்கள் செவி கொடுங்க. அந்த இறைவாக்கினர் என்ன செய்யணும்? தான் தோணித்தனமாக தனக்கு நினைத்ததை சொல்லக்கூடாது. கடவுள் என்ன சொல்றாரோ அதை அவங்களுக்கு மக்களுக்கு சொல்லணும். அவர் எப்படியாப்பட்ட இறைவாக்கினராக இருப்பார் என்பதையும் இந்த அதிகாரத்தில் நமக்கு எடுத்து வைக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, உண்மைதான், நாமும் இன்று வரை இந்த பழக்க வழக்கங்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கடவுளுடைய அந்த அறிவுறுத்தல். ஆனால் நாம் இன்றும் சில நேரங்களில் இந்த மாதிரியான குறி சொல்றது, சோசியம் பார்க்கறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரியான அந்த பழக்கத்தில் ஈடுபடுகிறோமா என்பதை எண்ணியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். லேவிய குருக்களுக்கும் அனைத்து லேவிய குலத்தாருக்கும் இஸ்ரேல் மக்களிடையே பங்கு சொத்துரிமையும் இல்லை. ஆண்டவருக்கென செலுத்தப்படும் எரிபலிகளையும் அவருக்கே உரியவற்றையும் அவர்கள் உண்பார்கள். அவர்கள் சகோதரர்கள் நடுவே அவர்களுக்கு உரிமை சொத்து இல்லாதிருக்கட்டும். ஆண்டவர் அவர்களுக்கு வாக்களித்தபடி ஆண்டவர் தாமே அவர்களின் உரிமை சொத்து. மக்களிடமிருந்து குருக்களுக்கு சேர வேண்டிய பங்காவது: பலியிட வருவோர் பலியிடப்படும் ஆடு மாடு ஆகியவற்றின் முன் தொடை, தாடைகள், இரைப்பை ஆகியவற்றை குருவுக்கு கொடுக்க வேண்டும். உன் தானியம், திராட்சரசம், எண்ணெய் ஆகியவற்றின் முதல் பலனையும் கத்தரித்த ஆட்டு மயிரினுடைய முதற் பங்கையும் அவருக்கு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவனும் அவன் புதல்வர்களும் உன் கடவுளாகிய ஆண்டவர் பெயரால் அவர் முன்னிலையில் என்றென்றும் ஊழியம் செய்யும்படி அவன் அவர் அவனை உங்கள் குலங்கள் அனைத்திலிருந்தும் தேர்ந்து கொண்டார். இஸ்ரேலில் பரவியுள்ள யாதொரு நகரிலும் வாழும் ஒரு லேவியன் அங்கிருந்து புறப்பட்டு ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் அந்த இடத்திற்கு விரும்பி வந்தால் அங்கே ஆண்டவரின் முன்னிலையில் ஊழியம் செய்யும் லேவியராகிய தன் சகோதரரைப் போல அவனும் கடவுளாகிய ஆண்டவர் பெயரால் ஊழியம் செய்வான். அவன் தன் தந்தை வழி சொத்தில் வரவேண்டியதை அனுபவிப்பதுமன்றி தன் ஊழியத்திற்கான பங்கையும் உணவுக்காக பெற்றுக்கொள்ளட்டும். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் நாட்டுக்குள் போன பின் அவ்வேற்றினத்தாரினுடைய அருவருப்பான செயல்களை கற்றுக்கொள்ளாதே. தன் புதல்வனை அல்லது புதல்வியரை தீமிதிக்க செய்கிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் சகுனங்களை நம்புகிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் ஏவி விடுகிறவனும் மாய வித்தைக்காரனும் இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவனும் உங்களிடையே இருத்தலாகாது. ஏனெனில் இவற்றையெல்லாம் செய்கிறவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன். இப்படியாப்பட்ட அருவருப்பான செயல்களின் பொருட்டு உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் முன்னிலை நின்று அவனை துரத்தி விடுவார். உன் கடவுளாகிய ஆண்டவர் முன் நீ குற்றமற்றவனாயிருப்பாயாக. நீ துரத்திவிடவிருக்கும் இவ்வேற்றினத்தார் குறி சொல்லுகிறவர்களுக்கும் நாள் பார்க்கிறவர்களுக்கும் செவி கொடுக்கின்றனர். அவ்வாறு செயல்பட உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை அனுமதிக்கவில்லை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் சகோதரர் நடுவினின்று என்னை போல் ஒரு இறைவாக்கினரை தோன்ற செய்வார். நீ அவருக்கு செவிகொடு. ஒரேபில் திருப்பேரவை கூடிய நாளில் நீ உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடி, நான் இறந்த போகா இறந்து போகாதபடி என் கடவுளாகிய ஆண்டவரின் குரலொலியை இனி நான் கேட்காமலும் இப்பெரும் நெருப்பை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று விண்ணப்பித்த போது ஆண்டவர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னதெல்லாம் சரியே என்றார். உன்னை போல் ஓர் இறைவாக்கினனை அவர்களுடைய சகோதரர்களினின்று நான் அவர்களுக்காக தேர்ந்து தோன்றச் செய்வேன். என் வார்த்தைகளை அவனுடைய வாயில் வைப்பேன். நான் கட்டளை இடுவது அனைத்தையும் அவன் அவர்களுக்கு செய் சொல்லுவான். என் பெயரால் அவன் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவிகொடாதவனை நான் வெறுப்பேன். ஆனால் ஓர் இறைவாக்கினன் என்று எனது பெயரால் பேசுவதாக எண்ணிக்கொண்டு நான் அவனுக்கு கட்டளையிடாதவற்றை பேசினால் அல்லது வேற்று தெய்வங்களின் பெயரால் பேசினால் அந்த இறைவாக்கினன் சாகக் கடவான். ஆண்டவர் சொல்லாத வார்த்தை இன்னதென்று எப்படி நான் அறிவது என்று நீ உன் மனதில் எண்ணலாம். ஓர் இறைவாக்கினன் ஆண்டவரின் பெயரால் உரைப்பது நடைபெறாமலும் நிறைவேறாமலும் போனால் அந்த இறைவாக்கினன் தன் சொந்த எண்ணப்படியே பேசுகிறவன் ஆவான். அவனுக்கு நீ அஞ்ச வேண்டியதில்லை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.